ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் நானூற்றி முப்பத்தி ஐந்து மற்றும் நானூற்றி முப்பத்தி ஆறு. போதனா நாள் இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஞாயிற்றுக்கிழமை. பிறர் நோக்கில் திருஷ்டியில் நல்லவனாக இருக்க வேண்டும், தீயோன் என்று சொல்லப்படக்கூடாது என்பது ஜீவர்களுக்கு இயல்பானது. அதற்கு ஏற்ற அட்ஜஸ்ட்மெண்ட் தான் வாழ்க்கை. தான் தன்னை ஏமாற்றக்கூடாது, சின்சியராக இருக்க வேண்டும். பிறரை சாட்டிஸ்ஃபை செய்வது அல்ல முறை என்று தைரியமாக தான் இருந்த உண்மையாக தன்னலம் கருத ஆரம்பமாகும் தருணமே மதத்தின் ஆரம்பம். அடுத்தவர்களை முற்றும் சாட்டிஸ்ஃபை செய்தவர் இருக்குமா? குற்றம் சொல்லாமலும் பழிக்காலும் பழிக்காமலும் விடாது உலகம். அதை உணர்ந்து தன்னை ஏமாற்றாமல் தன் நலத்தை கருத ஆரம்பித்து வந்தால் தியாகமே. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் பின்பற்றத்தக்கது என்று வெளிப்படையாக தெரிய வரும். அப்படி நீங்க தொடங்கும் போது எண்ணங்கள் உண்டாவது குறையும், சங்கல்பம் உண்டாவது குறையும். சங்கல்பம் முற்றும் நீங்கின இடமே சம்சயம் நீங்கின இடம். தானே தானா இருக்கும் நிலை. எதை பற்றியும் கவலை கூடாது.